அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம ஆஷாட நவராத்திரி, வாராகி நவராத்திரி, அதாவது வாராகி அம்மனுக்கு உகந்த மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சிறப்பான 9 நாட்கள் தான் இந்த வாராகி நவராத்திரி. இந்த 9 நாட்களும் நம்ம எப்படி வாராகி அம்மனை வழிபாடு செய்யணும், எப்போது வழிபாடு செய்யணும், இந்த 9 நாட்களும் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய முடியல இந்த வாராகி நவராத்திரி நாட்கள்லன்னா நம்ம தவற விடாமல் வழிபாடு செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு 3 நாட்கள் எப்பொழுது வருகிறது? இந்த வாராகி அம்மனை இந்த வாராகி நவராத்திரி காலங்களில் 9 நாளும் நம்ம வழிபாடு செய்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் உண்டாகும், இந்த வாராகி நவராத்திரியில் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, இந்த நவராத்திரி காலங்களில் நம்ம எப்படி பூஜை செய்யணும், வாராகி அம்மனுக்கு நிவேதனமாக என்னென்ன பொருட்களை எல்லாம் வைத்து நிவேதனம் செய்யணும், எப்போது வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். இந்த வாராகி நவராத்திரியில் வாராகி அம்மனுக்கு மிகவும் உகந்த அந்த முக்கியமான 3 நாட்கள் எப்பொழுது என்பதை பற்றியும் இந்த பதிவினில் பார்க்கலாம். முதல்ல இந்த வாராகி நவராத்திரி எப்போ வருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜூன் மாதம் 26ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 4ஆம் தேதி வரை, அதாவது 26/6/2025 முதல் 4/7/2025 வரை. ஆஷாட நவராத்திரினா என்னன்றது முதல்ல பார்த்துட்டு அதன் பிறகு இந்த ஆஷாட நவராத்திரியினுடைய சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு வருடத்தில் 4 நவராத்திரிகள் மிக முக்கியமாக கொண்டாடப்படும். அந்த 4 நவராத்திரியுமே ஒவ்வொரு தேவிக்கு உரிய ஒரு நவராத்திரி நாட்களாக கொண்டாடப்படும். அதாவது பங்குனி மாத அமாவாசைக்கு மறுநாள்லேருந்து 9 நாட்கள், அந்த 9 நாட்களும் வசந்த நவராத்திரியாக கொண்டாடப்படும். ஆனி மாத அமாவாசைக்கு மறுநாள், அதாவது அந்த பிரதமையிலிருந்து 9 நாட்கள் ஆஷாட நவராத்திரியாக கொண்டாடப்படும். சாரதா நவராத்திரி இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். புரட்டாசி மாத அமாவாசைக்கு மறுநாளிலிருந்து 9 நாட்கள் சாரதா நவராத்திரியாக கொண்டாடப்படும். ஷியாமலா நவராத்திரி என்பது தை மாத அமாவாசைக்கு மறுநாளிலிருந்து 9 நாட்கள் ஷியாமலா நவராத்திரியாக கொண்டாடப்படும். அந்த வகையில் ஆனி மாத அமாவாசைக்கு மறுநாள் தொடங்கி தொடர்ந்து 9 நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதுதான் இந்த ஆஷாட நவராத்திரி அல்லது வாராகி நவராத்திரி. வாராகிக்கே உரிய இந்த 9 நாட்களும் வெகு விமர்சையாக வாராகி தேவியை நினைத்து வழிபாடு செய்வது வழக்கம். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு, அதாவது பெண்களுக்கே உரிய இந்த நவராத்திரின்றது ரொம்பவுமே விசேஷமான ஒரு அற்புதமான 9 நாள் வழிபாடு தான் இந்த வாராகி அன்னையை நோக்கி நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்வது. பெண்களுக்குரிய முக்கியமான வழிபாடுகளில் ஒன்றுதான் இந்த 9 நாட்கள் நவராத்திரி, அதாவது இந்த ஆஷாட நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரி விழாவானது தஞ்சை பெரிய கோயில், காசி, உத்தரகோசமங்கை இங்கெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். முடிந்தவர்கள் ஒரு முறை இந்த நவராத்திரி நாட்களில் இந்த தலங்களுக்கு சென்று வாராகி அம்மனை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகவே இருக்கும். தஞ்சை பெரிய கோயிலில் மகா வாராகிக்கு ஒரு தனி சந்நிதியே இருக்கு. இங்கே வாராகி அம்மன் இந்த 9 நாட்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் ரொம்ப அற்புதமாக பக்தர்களுக்கு காட்சியளித்து வேண்டிய வரங்களை அள்ளி தருபவளாக அன்னை வாராகி இந்த தஞ்சை பெரிய கோயிலில் அருள்பாலிக்கிறார். இனி இந்த ஆஷாட நவராத்திரிக்கு உண்டான தெய்வமாக இந்த வாராகி அன்னை யார், எப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தவள் என்பதனை முதலில் தெரிந்து கொள்வோம். மகாவாராகி அன்னை மனித உடலும் மிருக முகமும் கொண்டவள். வாராகியானவள் அன்னை திரிபுர சுந்தரி லலிதாம்பிகையினுடைய படை தளபதி ஆவாள். அன்னை லலிதா மகா திரிபுர சுந்தரி ஒரு முறை பண்டாசுர வதம் செய்யும் போது அந்த போரில் அன்னை லலிதாம்பிகையினுடைய படை தளபதியாக இருந்தவள் தான் இந்த மகாவாராகி. பண்டாசுரன் என்ற அசுரனை வதம் செய்யும் போது அந்த பண்டாசுரன் படையில் விஷுக்கிரன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். அந்த அசுரனின் பலம் எப்படிப்பட்டது என்றால், அந்த அசுரனை எதிர்த்து யார் போரிடுகிறார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய சக்தியானது அந்த விஷுக்கிரனுக்கு வந்துவிடும். அதனால் அந்த விஷுக்கிரனை அழிப்பது மிகவும் சவாலான ஒன்றாக இருந்தது. அந்த சமயத்தில்தான் மகா வாராகி தேவி விஷுக்கிரனை அழித்து அந்த போரில் வெற்றி வாகை சூடினாள். அப்படிப்பட்ட வாராகி அன்னையை யார் நம்பிக்கையுடன் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு உடனே வந்து அருள் புரியக்கூடியவள்தான் வாராகி அன்னை. பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அருள் புரியக்கூடிய கருணை கடலான வெற்றி தெய்வம்தான் இந்த வாராகி அன்னை. ஒரு தாயானவள் எப்படி குழந்தையின் தேவை அறிந்து தானே வந்து உதவி செய்வாளோ, அப்படி இந்த வாராகி அன்னை பக்தர்களுடைய தேவை அறிந்து உடனே வந்து அருள் புரியக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் என்றால் அது இந்த வாராகி அன்னையை தான் சொல்லலாம். அப்படிப்பட்ட அற்புத சக்திகளும் மகத்துவமும் நிறைந்த எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய இந்த வாராகி அன்னைக்குரிய இந்த 9 நாள் தான் இந்த வாராகி நவராத்திரி அல்லது ஆஷாட நவராத்திரி என்று அனைவராலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பக்தர்கள் மனதில் இறங்கி நின்று அருள் புரியக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம்தான் இந்த வாராகி அன்னை. எதிரிகளை துவம்சம் செய்பவள், எதிரிகளை அழிப்பவள் என்றால் எதிரிகளினுடைய தீமை செய்யும் எண்ணத்தை முற்றிலுமாக அழித்து அந்த பகைவரையும் நமக்கு உதவி செய்யும் விதமாக மாற்றக்கூடிய ஒரு அற்புத தெய்வம்தான் இந்த வாராகி அன்னை. இந்த வாராகி அம்மனுடைய பரிபூர்ண அருளை நாம் பெற வேண்டுமானால் உண்மையான பக்தியும் நேர்மையும் இருந்தால் மட்டுமே போதும். இந்த வாராகி அன்னையினுடைய அருள் என்பது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாராகி அன்னையை வழிபடுபவர்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வந்தாலும் அவை அனைத்திலுமிருந்து நம்மை காக்கும் ஒரு கவசமாக இருப்பவள் தான் இந்த வாராகி அன்னை. எதிரிகள் அழிய வேண்டும், நாசமாக வேண்டும் என்ற தீய எண்ணங்களோடு வருபவர்கள் யாராலும் வாராகி அன்னையை நெருங்க முடியாது. எப்போதும் வாராகி அன்னை அவர்களுக்கு அருள் புரிய மாட்டாள். தூய்மையான எண்ணங்களுடன், நேர்மையான பக்தியுடன், நம்பிக்கையுடன் யாரெல்லாம் வாராகி அன்னையை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே வாராகி அன்னையினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது கிடைக்கும். இனி இந்த வாராகி நவராத்திரியில் இந்த 9 நாளும் வாராகி அன்னையை எப்படி நாம் வழிபாடு செய்வது என்பதை பார்க்கலாம். ஆஷாட நவராத்திரியான இந்த வாராகி நவராத்திரி நாட்களின் அந்த 9 நாட்களுமே நீங்கள் உங்களால் முடிந்தவர்கள், நான் சொன்ன தஞ்சை பெரிய கோயில், உத்தரகோசமங்கை, காசி இங்கு செல்ல முடிந்தவர்கள் இந்த நாட்களில் அங்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பு. முடியாதவர்கள் அவரவர்கள் இல்லங்களுக்கு அருகில் உள்ள ஆலயங்களில் உள்ள வாராகி அன்னைக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளை நீங்கள் கண்டு தரிசனம் செய்வதும், அபிஷேக ஆராதனைக்கு உண்டான பொருட்களை உங்களால் முடிந்த பொருட்களை இன்றைய நாளில், அதாவது இந்த வாராகி நவராத்திரி நாட்களில் நீங்கள் ஆலயங்களுக்கு வாங்கி தருவதோ, அதாவது சர்க்கரை வள்ளி கிழங்கு அல்லது கருப்பு உளுந்தினால் செய்யப்பட்ட வடை அல்லது வெற்றிலை, வாழைப்பழம் இது போன்ற உங்களால் முடிந்த நிவேதன பொருட்களை நீங்கள் வாராகி அன்னைக்கு இன்றைய நாளில் இந்த நவராத்திரி நாட்களில் வாங்கி தந்து வழிபாடு செய்வது, பக்தியுடன் இந்த நாட்களில் நீங்கள் வழிபாடு செய்ய உங்களுக்கு மிக சிறந்த பலன்கள் எல்லாம் நிச்சயம் உண்டாகும். இந்த வாராகி நவராத்திரி நாட்களில் ஆலயங்களுக்கும் சென்று வழிபாடு செய்ய முடியவில்லை என்று நினைப்பவர்கள் வருத்தப்படாமல் உங்கள் இல்லங்களிலேயே நீங்கள் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து இந்த நாளில் உங்களால் முடிந்த நிவேதன பொருட்களை வாராகி அன்னைக்கு செய்து வைத்து வழிபாடு செய்வதும் சிறப்பானதாகும். நிவேதன பொருட்கள் என்றால் வாராகி அன்னைக்கு மிகவும் பிடித்த சர்க்கரை வள்ளி கிழங்கு, சர்க்கரை பொங்கல், மாதுளை அல்லது வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு மட்டுமே வைத்தும் நீங்கள் வாராகி அன்னையை ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து அதில் வாராகி அன்னையை ஆவாகனம் செய்தும் இந்த நாளில் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு மிக சிறப்பான அற்புதமான பலன்கள் எல்லாம் நிச்சயம் உண்டாகும். இனி வாராகி அம்மனை இந்த ஆஷாட நவராத்திரி காலங்களில் வழிபாடு செய்ய உகந்த நேரம் என்றால் மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை. இந்த நேரங்களில் உங்களுக்கு ஏற்ற நேரங்களில் நீங்கள் தினமும் இந்த 9 நாளுமே வாராகி அன்னைக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து உங்களால் முடிந்த நிவேதன பொருட்களை செய்து வைத்து வாராகி அம்மனை இந்த ஆஷாட நவராத்திரியின் காலங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய வரங்களை அள்ளித்தருபவளாக இருப்பவள்தான் இந்த வாராகி அன்னை.
அடுத்ததாக இந்த வாராகி நவராத்திரி காலங்களில் இந்த 9 நாளும் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் தவறாமல் வழிபாடு செய்ய வேண்டிய மிக முக்கியமான 3 நாட்கள். இந்த 3 நாட்கள் நீங்கள் வாராகி அன்னையை வழிபாடு செய்தாலும் இந்த 9 நாட்கள் நீங்கள் வழிபாடு செய்த பலனும் புண்ணியமும் நிச்சயமாக உங்களுக்கு உண்டாகும். அந்த 3 நாட்கள் என்ன என்பதை இப்போது பார்க்கலாம். இந்த 9 நாட்களும் ஆஷாட நவராத்திரியில் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் பஞ்சமி திதி, அதாவது ஆஷாட பஞ்சமி திதி அன்றைய தினம் வாராகி அன்னையை நீங்கள் வழிபாடு செய்ய வாராகி அன்னை மிகவும் சந்தோஷமடைந்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை அள்ளி தருவாள். அடுத்ததாக ஆஷாட அஷ்டமி. இந்த நாளில் வழிபாடு செய்ய வாராகி அம்மனுடைய பரிபூர்ண அருளாசி என்பது நிச்சயமாக உங்களுக்கு உண்டாகும். அடுத்ததாக தசமி, ஆஷாட தசமி. இந்த நாளில் நீங்கள் வாராகி அம்மனை வழிபாடு செய்தாலும் இந்த 9 நவராத்திரி நாட்களும் நீங்கள் விரதமிருந்து அனுஷ்டித்த பலனையும் நிச்சயம் நீங்கள் பெற முடியும். இனி 9 நாட்களும் இந்த ஆஷாட நவராத்திரி நாட்களில் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய நமக்கு என்னென்ன பலன்கள் உண்டாகும் என்பதை இப்போது பார்க்கலாம். சக்தி தெய்வமான, வெற்றி தெய்வமான இந்த வாராகி அன்னையை பக்தி சிரத்தையுடன் யாரெல்லாம் இந்த நவராத்திரி நாட்களில் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு எதிரிகள் தொல்லை என்பது விலகும், துன்பங்கள் நீங்கும், பகை நீங்கும், வெற்றி என்பது நிச்சயம் உண்டாகும், தீய சக்திகள் விலகும், குடும்ப ஒற்றுமையானது ஓங்கும், சந்தோஷம் உண்டாகும். எப்பேற்பட்ட தீவினைகளாக இருந்தாலும் அதை அனைத்தையும் வேரோடு அகற்றுபவள் தான் இந்த வாராகி அன்னை. நில சம்பந்தப்பட்ட எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும், நிலத்தகராறுகள் அனைத்தும் விலகும், நேர்மறையான ஆற்றல், நேர்மறையான எண்ணம் என்பது உண்டாகும். அது மட்டுமல்லாமல் சுபகாரிய தடை என்பது நீங்கும், திருமண தடை பரிபூர்ணமாக விளங்கும், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி என்பது உண்டாகும், செல்வ வளம் உண்டாகும். மிக மிக முக்கியமாக விவசாயம் என்பது சிறக்கும், மழை வளம் உண்டாகும், நல்ல நீர் வளம் உண்டாகும். இந்த 9 நாட்களும் வாராகி அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு சகல விதமான சௌபாக்கியங்களும் உண்டாகும். திருமண தடை உள்ளவர்கள் இந்த வாராகி நவராத்திரி நாட்களில் வாராகி அம்மனுக்கு மஞ்சள் கிழங்கை மாலையாக சாற்றி வழிபாடு செய்ய நிச்சயமாக திருமண தடைகள் அனைத்தும் வெகு விரைவில் நீங்கும். இனி இந்த ஆஷாட நவராத்திரி நாட்களில் நாம் வழிபாடு செய்யும் போது சொல்ல வேண்டிய வாராகி அம்மனுக்கு உகந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை இப்பொழுது பார்க்கலாம். வாராகி மூல மந்திரம். ஓம் க்ளீம் வாராகமுகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாஹா.
வாராகி காயத்ரி மந்திரம். ஓம் ஷியாமலாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இன்னொரு வாராகி காயத்ரி மந்திரமானது ஓம் மகிஷத்வஜாயை வித்மஹே தந்தஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வெற்றி தரும் வாராகி அன்னைக்கு உகந்த இந்த ஆஷாட நவராத்திரி 9 நாட்களிலும் வாராகி அன்னையை அனைவரும் தவறாமல் வழிபாடு செய்து சகலவித நலன்களையும் பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகிறேன்.
அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மேலும் இது போன்று ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து கேட்பதற்கு இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இந்த பதிவுகளை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் மறக்காமல் இந்த பதிவினை உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து தொடர்ந்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.